சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன் மீனாட்சிம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, எந்த திசையில் உங்களுக்கு வீடு அமைஞ்சா சிறப்பு? நான் வந்து மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், இது போல பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் பொதுவாக திசைகளை எதை அடிப்படையாக கொண்டு பார்க்கணும்? ராசியை அடிப்படையாக கொண்டு பார்க்கணுமா அல்லது லக்னத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கணும்னா லக்னம் தான் ரொம்ப முக்கியம் அல்லது குரு ரொம்ப முக்கியம். திசைகள் எதை அடிப்படையாக கொண்டது? காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் மனித வாழ்க்கை எங்கு தொடங்கப்படுகிறது அப்படின்னா லக்னத்திலிருந்து தான், உயிரிலிருந்து தான் தொடங்குதுங்க. உயிரில் தொடங்கி தூக்கத்தில் முடிவடைகிறது. அப்போ லக்னம் தான் பேசும். அப்போ ஒருவர் மேஷ லக்னமாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம், அல்லது லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கலாம், லக்னம் வேறு ராசி வேறாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த குழப்பமும் உங்களுக்கு தேவையில்லைங்க. பன்னிரண்டு லக்ன அன்பர்களுக்கும் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தால் எந்த திசையில் வீடு கட்டலாம். நான் வந்து மேஷ லக்னம் சார், நீங்கள் இதை தேடி சர்ச் பண்ணுங்கள், எந்த திசையில் வீடு அமையும் என்பதை நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக திசைகள் ரொம்ப முக்கியங்க, அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு வடக்கு திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு கிழக்கு திசையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு மேற்கு திசை சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு தெற்கு திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி வரக்கூடிய அந்த திசைகள் ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசி அல்லது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த திசை சிறப்பானதாக இருக்கும், எந்த சைடு? ஸோ என்னை பொறுத்தவரையிலும் ராசியை விட லக்னம் மிக உயர்ந்தது, ரொம்ப முக்கியமானது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, லக்னம் தான் உயிராக கருதப்படுகிறது, உடம்பு ராசி. அப்போ உடம்பு பெருசா உயிர் பெருசான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? உயிர் தான் பெருசு. வெறும் உடம்பை வச்சுட்டு உயிர் இல்லாமல் என்ன என்ன பண்ணுவாங்க? அது குப்பையில் போட்டுருவாங்க, உடம்புக்கு வேல்யூவே இல்லை. அப்போது விருச்சக லக்னம் ராசியை விட லக்னம் தான் முக்கியம். நீங்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்தை நீங்கள் பார்க்கணும். அப்போ விருச்சக லக்னமாக இருப்பீர்களே ஆனால் விருச்சிக லக்னத்துக்கு உரிய திசை ஃபேவரபுள் சைடு அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை நூறு சதவிகிதம் நன்மை தரக்கூடியதாக அமைகிறது. யாருக்கு? விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு. நீங்கள் விருக்க விருச்சிக லக்னம் வடக்கு பார்த்த வாசப்படி வச்சுக்கோங்க, நார்த்து ஃபேஸிங்கில் வீடு பாருங்கள், கண்டிப்பாக நூறு சதவிகிதம் உங்களுக்கு வெற்றி உறுதிங்க. கண்டிப்பாக ஜெயிப்பீங்க நீங்கள். சரி, ஒருவேளை நார்த்து சைடு அமையலை, என்ன பண்ணலாம்? கிழக்கு திசை எழுபத்தி அஞ்சு சதவிகிதம். அப்போது நார்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொன்னால் ஈஸ்ட்டு உங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டு நன்மை தரும். ஈஸ்ட்டும் சரியாக எங்களுக்கு அமையலை. ஒரு ஏன் என்னை பொறுத்தவரையிலும் தெற்கு திசை தான் சாமி அதுக்கு வரணும் வருது ஃபிஃப்டி பர்சன்ட். மேற்கு திசை ஆகவே ஆகாது, போகவே கூடாது. யார்? விருச்சிக ராசி அன்பர்கள். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் வடக்கு திசை நூறு சதவிகிதமும், கிழக்கு திசை எழுபத்தி ஐந்து சதவிகிதமும், தெற்கு திசை ஐம்பது சதவிகிதம் போச்சுனாக்கா, ஆமாம், கிழக்கு திசை ஐம்பது சதவிகிதம், தெற்கு திசை ஜீரோ, ஆகவே ஆகாது. அப்போ இதை அடிப்படையாக கொண்டு இந்த மாதிரியான திசைகளை கண்டறிந்து அந்த மாதிரி வீடுகளுக்கு நீங்கள் செல்வீர்களே ஆனால் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இது மட்டுமல்ல விருச்சக லக்ன அன்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் கூட உங்களுடைய அதிர்ஷ்டத்தை, உங்கள் வீட்டின் திசைகளை முடிவு செய்வார்கள். நிறைய பேருக்கு இது தெரியறதே இல்லை. நிறைய பேர் இந்த ப்ராக்டிக்கலாக அவங்க என்ன ஏதோ ஒரு வீடு கிடைச்சது அந்த வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு போயிடுறாங்க. இதெல்லாம் ராகு கேதுவுடைய வேலை. அப்போது அந்த அந்த ராகு கேது உங்களை தூக்கி விடணும்னு நினச்சாங்கன்னா உங்களை ஃபேவரபிள் திசையில் கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. உங்களை கவுக்கணும்னு நினச்சாங்கன்னா அன்ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய திசையில் கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. ஒருவேளை அந்த திசைகள் அவங்களுக்கு சரியாக அமையலை, அவங்களுக்கு தெரியல, தெரியாமலே உள்ளே என்ட்ரு ஆயிட்டாங்க, அந்த வீட்டுக்கு அவங்களுக்கு எதிர்மறையான திசையாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திப்பார்கள் அப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு வடக்கு திசை ஆகாது, அவங்க வந்து வடக்கு திசைக்கு போயிட்டாங்க. அல்லது ஒருத்தருக்கு தெற்கு திசை ஆகாது, அவங்க தெற்கு திசையை பார்த்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்ன வரும்னா ஃபஸ்ட்டு கடன் பிரச்சனை வருங்க, வறுமை. நல்லா இருந்துகிட்ருப்பாங்க, சௌரியமாக இருந்துகிட்ருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு அவங்களுடைய வருமானம் கட்டாகும். அன்பு பக்தர்களே, உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் கேட்கக்கூடிய சந்தேகம், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அது நூறு பேருடைய கேள்வியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்லும்போது ஒரு ஆயிரம் பேருக்கு அது பதிலாக அமையும், மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் எங்களுக்கு அடுத்த பதிவுகளுக்கு அது வாய்ப்பாக அமையும். எனவே உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள்.